ஒரு நகை காணோம்னு சொல்லி ஒரு பையனை காவல்துறையினர் அடிச்சே கொன்றிருக்காங்க. கூட்டணி கட்சியா கண்டனம் தெரிவிக்கிறதை தாண்டி நம்ம எதிர்ப்பு அவ்வளவுதானா?
யாரோ ஒரு அமைச்சர் தலையிட்டாரு, அல்லது வந்து ஒரு திமுக மாவட்ட செயலாளர் தலையிட்டாரு, அதனால இப்படி அடிச்சாங்க, அல்லது முதலமைச்சரே வந்து சொன்னாரு அடிச்சாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இதுல
எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் திமுக கூட்டணி கட்சிகள் அந்த பிரச்சனையை கையாண்ட விதமும் ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிற போது கையாளுகிற விதத்திலும் நான் வித்தியாசத்தை பார்க்கிறேன். ஆஹ் நம்ம சாத்தான்குளத்துல இருந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு அரசியல் கட்சி தலைவரிடமிருந்து ஒரு பொலிட்டிக்கல் ப்ரொஃபசர் டோன்ல நீங்க இப்ப பேசுறீங்களோன்னு எனக்கு தோணும்.
ஒரு இன்ஸ்பெக்டர் போய் நீ இப்படி நடந்தது தப்புன்னு போய் வீட்டுக்குள்ள புகுந்து அடிக்கிறான்னா அது அவனுக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி அவன் வந்து அந்த வேலையை செய்யறான். அந்த வேலையை செய்யறதை நம்ம வந்து நேரடியாக ஒரு முதலமைச்சரோட முடிச்சு போட்டு பார்க்க முடியாது.
திராவிட மாடல் அரசாங்கம்னு சொல்றோம், சமூக நீதியை வலியுறுத்துற அரசுன்னு சொல்றோம், சுயமரியாதை, தனி மனிதருக்கான சுதந்திரம்னு திமுக கூட்டணி கட்சிகள் அவ்வளவு பேரும் பேசுறாங்க. ஆனா என்ன தைரியத்துல நீங்க காவல்துறை அதிகாரிகளுக்கு சொன்ன இந்த லீகல் ப்ரொசீஜரை அஜித்குமாருக்கு நம்ம டீம்ல யாருமே பண்ணலையே. அந்த வீடியோ வந்து கட்டையில அடிக்கிறதும் மிளகாத்தூள் போடுறதும்.
அந்த பொது அழுத்தம் இருந்ததுனால தான் இன்னைக்கு உடனடியாக அஞ்சு பேர் அரெஸ்ட். போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை சார்ந்தவங்க. இன்வெஸ்டிகேஷன் நடக்கலை, அவங்க அந்த கொலைக்கு காரணமானு தெரியாது, அது என்ன உள்ளபடியே அடிச்சதுனால தான் செத்தானா அல்லது வேற காரணங்களால் செத்தானான்னு யாரும் இன்னும் ஒரு ஃபைனலைஸ் பண்ணலை. அந்த நிலையிலும் கூட உடனடியாக அதிகாரி அதிகாரிகள் கைது செய்யப்படுறாங்க, அவங்க மேலே அந்த வழக்கு பதிவு செய்யப்படுதுன்னா அது எதனுடைய விளைவு? அவங்க இது எடுக்கலாமே, எதிர்கட்சி தானே. நம்ம இந்நேரம் அதிமுக ஒரு போராட்டம் அறிவிச்சிருக்கணும்ல. அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த கஸ்டோடியல் டெத்தை கண்டித்து நாங்கள் வந்து போராட்டம் நடத்துகிறோம்னு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம்னு அறிவிச்சிருக்கலாம். இன்னைக்கு மூணு நாள் ஆச்சு, ஏன் அவங்க அமைதியாக இருக்காங்க? ஏன் திருமாவளவன் என்ன பண்ணாருன்னு கேள்வி கேட்குறவங்க அதிமுக ஒரு பெரிய கட்சி, எதிர்கட்சி.
ஒன்றிய நேயர்களுக்கு வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் Thol.Thirumavalavan எம்பி அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
திருபுவனம்ல ஒரு நகை காணோம்னு சொல்லி ஒரு பையனை காவல்துறையினர் அடிச்சே கொன்றிருக்காங்க. ஒரு கூட்டணி கட்சியா கண்டனம் தெரிவிக்கிறதை தாண்டி நம்ம எதிர்ப்பு அவ்வளவுதானா?
இந்த பிரச்சனையில் உடனடியாக தமிழ்நாடு அரசு அதில் தொடர்புடைய காவல்துறை அதிகாரிகள், காவலர்கள் அனைவரையும் கைது செய்திருக்கிறார்கள். அது ஆறுதலை தருகிறது. இது ஒரு தொடர்கதையாக நீடிக்கிறது.
திமுக ஆட்சியில் மட்டுமல்ல, எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும், தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, எந்த மாநிலமாக இருந்தாலும், இந்தியா முழுவதும் கஸ்டோடியல் டெத் என்பது வாடிக்கையான ஒன்றாக இருக்கிறது. சாதாரண வழக்குகளுக்காக புலன் விசாரணை என்கிற பெயரில் எளிய மக்கள் மிக கொடூரமான முறையிலே தாக்கப்படுவதும் படுகொலை செய்யப்படுவதும் நீடிக்கிறது. அதனால்தான் உச்சநீதிமன்ற நீதிபதி ஒருவர், we are கிருஷ்ணய்யரை போல சில நீதிபதிகள் உச்சநீதிமன்றத்தில் மனித உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதிலே அக்கறை உள்ள நீதிபதிகள் காவல்துறையினரை சட்டப்பூர்வமான ரவுடிகள் என்று விமர்சித்திருக்கிறார்கள். இது உச்ச நீதிமன்றத்திலேயே காவல்துறை அதிகாரிகளை பற்றி நீதிபதிகள் சொன்ன கருத்து. காவல்துறையினரை பொறுத்தவரையில் இந்த கட்சி அந்த கட்சி என்கிற அடிப்படையில் இயங்கக்கூடியவர்கள் அல்ல. ஆளுங்கட்சி எந்த கட்சியோ அந்த கட்சிக்கு ஆதரவாக செயல்படுவது என்பது பொதுவான ஒரு போக்கு. அதையும் தாண்டி எளிய மக்களை நசுக்கி சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவது என்பதை ஒரு நடைமுறையாக கையில் கையாண்டு வருகிறார்கள். சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது மிக முக்கியமான பொறுப்பு, காவல்துறைக்குள்ள பொறுப்பு. வருவாய்த்துறை அதிகாரிகளை விடவும் காவல்துறையினர் அதில் முன்னணியில் இருக்கிறார்கள். அந்த பொறுப்பு அவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் உள்ளபடியே பார்த்தால் வருவாய்த்துறை அதிகாரிகள், குறிப்பாக மாவட்ட ஆட்சியர் தான் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டக்கூடிய அதிகாரி. மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் இது போன்ற நடவடிக்கைகளில் ஒரே நேர்கோட்டில் இருப்பார்கள், முரண்படுவதே கிடையாது. எஸ்பி என்ன ரிப்போர்ட் கொடுக்குறாரோ அப்படியே கலெக்டர் அதை அப்ரூவ் பண்ணிடுவார். எஸ்பி எத்தனை பேர் மேலே வந்து குண்டாஸ் போடணும்னு முடிவு பண்ணுறாரோ அதுக்கு அப்படியே சைன் பண்ணிடுவாங்க டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ். ஐஏஎஸ் அதிகாரிகளாக இருந்தாலும் ஐபிஎஸ் அதிகாரிகளாக இருந்தாலும் அவங்க அவர்கள் அனைவருமே இம்ப்ளிமெண்டேஷன் அத்தாரிட்டிஸ், சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய அதிகாரம் படைத்தவர்கள். அதில் என்ன பெரிய வேடிக்கை என்றால் அல்லது வேதனைக்குரிய உண்மை என்றால், கசப்பான உண்மை என்றால், சாதாரண மக்கள் தான் இதிலே கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். உதாரணத்துக்கு, நீர்நிலைகளில் ஆக்கிரமிப்பு இருந்தால் அவற்றை அகற்ற வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கிறது.
உயர்நீதிமன்றமும் அந்த தீர்ப்பு உள்வாங்கி இருக்கிறது அல்லது சொல்லியிருக்கிறது. சென்னையில் பல இடங்களில், தமிழ்நாட்டில் பல இடங்களில் குடிசைகள் தான் அப்புறப்படுத்தப்பட்டிருக்கின்றனவே தவிர ஒரே ஒரு கட்டிடம் கூட அதனால் பாதிக்கப்படவில்லை. குறிப்பாக கல்லூரி கட்டிடங்கள், மருத்துவமனை கட்டிடங்கள், அரசு துறை கட்டிடங்களே, அரசு துறை அலுவலகங்களே நீர்நிலைகளில் இருக்கின்றன. அதன் மீது கை வைப்பதில்லை. ஒரு காரணமும் இல்லாமல் அந்த இடம் எதற்கும் பயன்படாது. ஆனால் எளிய மக்கள் அங்கிருந்து அப்புறப்படுத்தக்கூடிய நிலை. அந்த இடத்த என்ன பண்ண போறீங்க? ஒன்றும் இல்லை, ஆனால் இடிக்கிறோம். அது ஒரு சாலையை வந்து நேர் செய்வதற்காக இருந்தால் கூட பரவாயில்லை, அல்லது ஒரு அரசு பயன்பாட்டுக்காக நாங்கள் இதை எடுக்கிறோம் என்றால் கூட பரவாயில்லை.
கோர்ட் சொல்லிடுச்சு.
ஒரு காரணமும் இல்லாமல் நாங்கள் சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம். ஐம்பது வருஷம், நூறு வருஷம், இது வந்து ஒரு உதாரணத்தை நான் சொல்கிறேன். அந்த மாதிரி மடப்புறத்திலே நடந்த இந்த சம்பவம் என்பது ஒரு திருட்டு. அதாவது சாமி கும்பிட போன ஒரு குடும்பம் சாமி தரிசனத்தை முடித்துவிட்டு வருகிற போது வண்டியிலே வைத்திருந்த நகை காணவில்லை. அங்கிருந்த செக்யூரிட்டி இன்ன நபர் தான். இதுதான் செய்தி. இதற்காக அவன் உடலில் ஒரு அங்குலம் கூட பாக்கி இல்லாத அளவுக்கு தாக்கப்பட்டிருக்கிறான். இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தில் அந்த அப்சர்வேஷன் நீதிபதிகள் வந்து சொல்கிறாங்க. இது என்ன சைக்காலஜி அப்படிங்கிறதான் நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியல. எப்படி பத்து பேர் இருபது பேர் சேர்ந்து ஒருவனை வந்து கண்மூடித்தனமாக மூர்க்கத்தனமாக இறந்து போய் விடுவான் என்பது தெரிந்தும் கூட தாக்குகிறார்கள். என்ன அதிகபட்சம் போனால் ஒரு ஒரு சவரன் இப்போ எழுபதாயிரம் எண்பதாயிரம், பத்து சவரன் காணாமல் போனால் கூட ஏழு லட்ச ரூபா தான். அதுக்காக ஒரு உயிரையே வந்து எடுக்கிற அளவுக்கு எப்படி அவங்களால நடந்து கொள்ள முடிகிறது? இப்போது அடிப்படையில் வந்து இதை ஒரு குறிப்பிட்ட கட்சி ஆளுகிறது, அதனால் அந்த கட்சியின் அந்த ஆளுங்கட்சியின் நடவடிக்கைகள் தான் இது, அந்த ஆளுங்கட்சியால் நேர்ந்த விளைவுகள் தான் அப்படின்னு இதை நம்ம சுருக்கி பார்க்க முடியாது. எந்த கட்சி ஆட்சியிலே இருந்தாலும் இதுதான் நடக்கிறது. ஜனாதிபதி ஆட்சியிலே இருந்தால் கூட இதுதான் நடக்கிறது. ஆளு ஆளுங்கட்சி அரசியல் கட்சியோட விட்டு விடுங்க. த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸு நாட்டை ஆர்எஸ்ஐ கலைச்சிடுறாங்க, கவர்னர் ஆட்சி வருதுன்னா கவர்னர் ஆட்சியிலையும் இது வந்து நடக்குது. இப்போ போலீஸுக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்குது, பியூரோக்ராட்ஸ்க்குன்னு ஒரு கேரக்டர் இருக்குது. அந்த பியூரோக்ராட்ஸ் கேரக்டருங்கிறது வந்து பொதுவாக ஆன்டி பீப்புள், மக்களுக்கு எதிரான ஒரு உளவியலாக தான் இதுவரையிலும் நம்ம பார்த்துருக்குறோம். அந்த கோணத்தில் தான் இந்த பிரச்சனையை நம்ம வந்து அணுக வேண்டியிருக்கிறது. இப்போ இந்த பிரச்சனையில் வந்து யாரோ ஒரு அமைச்சர் தலையிட்டார், அல்லது வந்து ஒரு திமுக மாவட்ட செயலாளர் தலையிட்டார், அதனால் இப்படி அடித்தாங்க, அல்லது முதலமைச்சரே வந்து சொன்னார் அடித்தாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இதில் அது வந்து நான் அவங்களை டிஃபெண்ட் பண்ணல, நீங்கள் இந்த கேரக்டர் ஆஃப் பியூரோக்ராட்ஸை புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். அதிகார வர்க்கத்துக்குன்றே ஒரு தன்மை இருக்குது. அது போலீஸ் கம்யூனிட்டினே ஒரு கம்யூனிட்டி இருக்குது. இப்போ போலீஸ் மேலே நீங்கள் கை வச்சிட்டிங்கன்னா அவங்களுக்குள்ள எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் ஒன்றா சேர்ந்துருவாங்க. பரமக்குடியில் ஏழு பேர் படுகொலை நடந்தது. அந்த ஏழு பேர் படுகொலை எதனால் நடந்ததுன்னா எஸ்பி மேலே கை வச்சுட்டாங்கிறது மட்டும்தான், வேறு எந்த ரீசனுமே கிடையாது. தாமிரபரணியில் வந்து பதினேழு பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க. விமன் போலீஸ் மேலே கை வச்சுட்டாங்க அப்படிங்கிறது தான். மொத்த போலீஸும் வந்து அந்த மாஸில் பாய்ந்து அடித்து அந்த தண்ணியில் போய் இறங்கினவங்க கூட விடாமல், தன் தாமிரபரணி ஆற்றுல குதிச்சான் சரி போனால் போகிறான்னு விடலை, ஆற்றுல இறங்கி போய் அடித்து அவங்கள அங்கேயே படுகொலை செய்வாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு இன்ஹியூமன் பிஹேவியர் வந்து பியூரோக்ராட்ஸ் கிட்ட இருக்குது. அது எளிய மக்களுக்கு எதிராக தான் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு படுகொலையில் இது ஒரு படுகொலையாக நான் பார்க்குறேன். அஜித்குமார் கொல்லப்பட்டது வன்மையான கண்டனத்திற்குரியது. ஆறு பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க மேலே வழக்கு கொலை வழக்காகவும் பதிவு செய்திருப்பதாக நான் பார்த்தேன். ஒரு குற்றம் நடந்த பிறகு அவர்களை தண்டிப்பது என்பதை விட அந்த குற்றம் நிகழாமல் தடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் அப்படிங்கிறது தான். அது சாதியின் பெயரால் நடந்தாலும் சரி, மதத்தின் பெயரால் நடந்தாலும் சரி, அதிகாரத்தின் பெயரால் நடந்தாலும் சரி, இந்த மாதிரியான வன்கொடுமைகள் முன்னெச்சரிக்கையாக தடுக்கப்பட வேண்டும். மாலவளவில் நடந்த ஏழு பேர் படுகொலைங்கிறது முன்கூட்டியே போலீஸுக்கு தெரியும். அவன் வந்து ஏற்கனவே மந்தையில் தீர்மானம் போட்டான், அது இன்டெலிஜென்ஸ் மூலமாக போயிடுச்சு. என் உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு மேலவளவு முருகேசன் வந்து முதலமைச்சரையும் சந்தித்து மனு கொடுத்துட்டார். அப்போது போலீஸுடைய சீஃப், அதாவது டைரக்டர் ஜெனரல் வரையிலும் அது போயிருச்சு. லோக்கலில் கலெக்டருக்கு தெரியும், லோக்கலில் எஸ்பிக்கு தெரியும், பொலிட்டிக்கலாக சிஎம் வரையிலும் தெரியும், டிஜிபி வரையிலும் தெரியும், எல்லா இன்டெலிஜென்ஸுக்கும் தெரியும். ஆனால் யாருமே அதை பற்றி எந்த ப்ரிவென்டிவ் ஸ்டெப்ஸும் எடுக்கலை. அவன் எந்த மாதிரி அச்சப்பட்டானோ அந்த மாதிரி நடந்துருச்சு. ஏழு பேரை வந்து ஒரு டே லைட்டில் பட்ட பகலில் பேருந்தை வழிமறித்து ஐம்பது பேர் நின்று அவங்கள வண்டி விட்டு இறக்கி அவ்வளவு நிதானமாக அந்த படுகொலை செஞ்சாங்க. அவன் கழுத்தை அறுத்து அவன் காலை அவன் தலையை அப்படியே காலால் தட்டி ஃபுட்பால் விளையாடுற மாதிரி விளையாண்டு போய் ஒரு கிணத்துல தள்ளினாங்க. இவ்வளவும் வந்து இந்த presence of the police officials, காவல்துறை அதிகாரிகளின் பார்வையில் நடக்குது, வருவாய்த்துறை அதிகாரிகளின் கவனத்துக்கு போய் நடக்குது. பொலிட்டிக்கலாக யார் சீஃபோ அப்படி அந்த இடத்துல ஆட்சி பீடத்தில் இருக்கிற முதலமைச்சர் கவனத்துக்கும் போச்சு, தடுக்க முடியல. அப்போ தடுப்பு நடவடிக்கைகள் அப்படிங்கிறது ஃபெயிலியர் தான் இங்கே. அதுலேயும் குறிப்பாக விளிம்பு நிலை மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், தலித்துகளுக்கு எதிரான வன்கொடுமைகள். இப்போ இந்த தம்பி வந்து ஒரு தலித் அல்ல, ஒரு விளிம்பு நிலை சமூகத்தை சார்ந்த இளைஞன். இந்த படுகொலை எந்த விதத்திலும் நாம் நியாயப்படுத்த முடியாது. இனிமேல் இது போன்ற நடவடிக்கைகள் தடுக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு கஸ்டோடியல் டெத்லையும் இதை நாம் சொல்கிறோம். இதுக்கு முன்னாடி நடந்த சாத்தான்குளத்தில் நடந்தது, அதுக்கு முன்னாடி நடந்தது, ஒவ்வொரு முறையும் காவல் நிலையத்தில் நடக்கிற படுகொலை, காவல்துறையினரால் நடக்கிற படுகொலை கண்டிக்கிறோம். முன்னெச்சரிக்கை நடவடிக்கை வேண்டும் என்று கோருகிறோம். ஆனால் அது நடைமுறைக்கு வரவில்லை என்பது வேதனைக்குரியது.
ஒரு லாக்அப்ல ஒரு கொலை நடக்கிற போது எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் திமுக கூட்டணி கட்சிகள் அந்த பிரச்சனையை கையாண்ட விதமும் ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிற போது கையாளுகிற விதத்திலும் நான் வித்தியாசத்தை பார்க்கிறேன். ஆஹ் நம்ம சாத்தான்குளத்துல இருந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு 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 அரசியல் கட்சி தலைவரிடமிருந்து ஒரு பொலிட்டிக்கல் ப்ரொஃபஸர் டோன்ல நீங்க இப்ப பேசுறீங்களோன்னு எனக்கு தோணுது. ஒரு எதிர்கட்சியாக இருக்கிற போது இருக்கிற ஒரு
இல்லை நான் இல்லை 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 அது நான் வந்து எல்லா காலகட்டத்திலையும் தான். நீங்கள் என்னுடைய பேச்சை நீங்கள் அப்சர்வ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஆரம்ப காலத்தில் கூட நான் அரசாங்கத்தை எதிர்த்து, எந்த அரசாங்கமாக இருந்தாலும் அந்த அரசாங்கத்தை எதிர்த்து போராட்டம் நடத்தினாலும் கூட பியூரோக்ராட்ஸுடைய கேரக்டரை நான் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறேன். காவல்துறை அதிகாரிகளோ வருவாய்த்துறை அதிகாரிகளோ எப்படி மக்களுக்கு எதிராக செயல்படுகிறார்கள், அதையும் நாம் வந்து கவனிக்க வேண்டிய தேவை இருக்குது. நீங்கள் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் போய் நீ இப்படி நடந்தது தப்புன்னு போய் வீட்டுக்குள்ளே புகுந்து அடிக்கிறான்னா அது அவனுக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி அவன் வந்து அந்த வேலையை செய்கிறான். அந்த வேலையை செய்யறதை நம்ம வந்து நேரடியாக ஒரு முதலமைச்சரோட முடிச்சு போட்டு பார்க்க முடியாது. இது யாராக இருந்தாலும் சரி தான், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தாலும் சரி, இன்றைக்கி எம் கே ஸ்டாலின் முதலமைச்சராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அந்த பிரதமராக இருந்தாலும் சரி, நம்ம வந்து அவங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னு நம்ம சொல்லாமே தவிர நேரடியாக அவங்க தான் காரணம், அவங்க கட்சி தான் காரணம், அவங்க ஆட்சி தான் காரணம் அப்படின்னு நான் எந்த கூட்டத்திலையும் இப்படி பேசினதில்லை. இது வந்து ஒரு சோசியல் ஃபினாமினாவாக இருக்குது.
இல்ல நாம நோக்கம் வந்து இல்ல நோக்கம் வந்து அரசியல் அரசியல் கட்சி தலைவர் நானும் வந்து அது எடப்பாடி
நான் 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 இல்லை அவங்கள டிஃபெண்ட் பண்ண வேண்டிய அப்படி இல்லை. நான் வந்து இல்லை நான் வந்து எடப்பாடி பழனிசாமி இருந்தப்போ வேற மாதிரி கையாண்டேன், இப்போ வேற, அப்படிலாம் கிடையவே கிடையாது. இப்போ உங்கள் கூட்டத்தில் இருக்கும்போதே எத்தனை போராட்டங்கள் நான் அரசாங்கத்துக்கு எதிராக, காவல்துறைக்கு எதிராக நடத்திருக்கிறேன்.
இல்ல என்னோட கேள்வி
நானே பல மேடைகளில் பல நிகழ்ச்சிகளில் பட்டியல் போட்டே காட்டியிருக்கிறேன்.
தெரியும் தெரியும் இல்ல என்னோட கேள்வி, ஒரு லாக்அப் கொலைக்கு எதிராக ஒரு பொது அழுத்தம் சமூகத்துல கொடுக்கப்படணும், எதிர்கட்சிகள் அதை பரிபூரணமா செய்யறாங்களா?
அந்த பொது அழுத்தம் அல்ல, அந்த பொது அழுத்தம் இருந்ததுனால தான் இன்னைக்கு உடனடியாக அஞ்சு பேர் அரெஸ்ட்டு, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை சார்ந்தவங்க. இன்வெஸ்டிகேஷன் நடக்கலை, அவங்க அந்த கொலைக்கு காரணமானு தெரியாது, அது என்ன உள்ளபடியே அடித்ததுனால தான் செத்தானா அல்லது வேறு காரணங்களால் செத்தானான்னு யாரும் இன்னும் ஒரு ஃபைனலைஸ் பண்ணலை. அந்த நிலையிலும் கூட உடனடியாக அதிகாரி அதிகாரிகள் கைது செய்யப்படுறாங்க, அவங்க மேலே அந்த வழக்கு பதிவு செய்யப்படுதுன்னா அது எதனுடைய விளைவு? தொடர்ச்சியான பொது அழுத்தம் இருக்கிறதுனால வரக்கூடிய விளைவு தான் அது.
இல்ல நான் ஒரு
அதில் வந்து ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக என்ன பண்ணாங்கன்னு தேவையில்லை.
ஒரு சம்பவத்திற்கு
ஏற்கனவே நாம் செய்து வைத்திருக்கிற போராட்டங்கள், அதனால் ஏற்பட்டிருக்கிற விளைவுகள், அதனால் ஏற்பட்டிருக்கிற தாக்கங்கள், இம்பேக்ட்ஸ், இதுதான் வந்து உடனடியாக அரசாங்கத்தை வந்து அச்சுறுத்தி நடவடிக்கைக்குள்ளே தள்ளுது.
இல்லைன்னா இந்த மாதிரி உடனடியாக கைது செய்திருக்க மாட்டாங்க. இன்னும் இன்வெஸ்டிகேஷன் முடியல, இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. அப்போ வந்து அவங்க தான் குற்றவாளிகள்னு எப்படி தீர்மானிக்க முடியும்? அதிகாரிகளை கேட்டால் பியூரோக்ராட் என்ன சொல்லுவாங்கன்னா, அவன் ஒரு கேஸு போட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அந்த தரவுகளை திரட்டி அதன் அடிப்படையில் குற்றத்தை வந்து உறுதிப்படுத்தி குற்றவாளிகளை வந்து உறுதிப்படுத்தி தான் வந்து வழக்கு இது பண்ணுவாங்க. மற்ற காக்னைசபிள் அஃபென்ஸ் இந்த மாதிரி நடக்கிற விஷயங்களை யார் மேலேயாவது ஒருத்தர் மேலே எஃப்ஐஆர் போட்டு கைது பண்ணிட்டு அப்புறம் இன்வெஸ்டிகேஷன் பார்க்க பண்ணுவாங்க. அந்த இன்வெஸ்டிகேஷன் கம்ப்ளீட் ஆகிறது முன்னாடி ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா பெரும்பாலும் இந்த மாதிரியான ஒரு ப்ரெஷரில் தான், பொலிட்டிக்கல் ப்ரெஷர், பொதுமக்கள் நாமெல்லாம் சேர்ந்து போராடுறதுனால தான் இவ்வளோ வேகமாக பண்ணுறாங்க. இல்லைன்னா எஃப்ஐஆர் போடுவாங்க, விசாரிச்சுட்டு இருக்கிறோம்பாங்க, இனிமேல் கைது பண்ணுவோம்பாங்க. இப்போ எஸ்சி தரப்பில் மக்கள் பாதிக்கப்படும் போதெல்லாம் நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கிறோம், நாங்கள் விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறோம், நீங்கள் புகார் கொடுத்தா உடனே அவனை தூக்கி போடணும்னு கட்டாயம் கிடையாது, அவன் தான் குற்றவாளின்னு நீ சொன்னால் நான் எப்படி முடிவு பண்ண முடியும், நான் தானே அதை வந்து இன்வெஸ்டிகேஷனில் வந்து உறுதிப்படுத்தணும் அப்படின்னு நம்மகிட்ட வந்து பேசுவோம். அது பேசுறது உள்ளபடியே ரைட்டு தான் அது. ஆனால் ஏன் அந்த மாதிரி அவங்க உடனடியாக வந்து ரியாக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா, இவங்களால வந்து அதுக்கு மேலே போக முடியாது, போராட முடியாதுங்கிற ஒரு இப்போ ஏற்கனவே போராடி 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 நம்ம இந்த மாதிரியான ஒரு இம்பேக்டை உருவாக்கி வச்சிருக்கோங்கிறதுனால தான் இப்போல்லாம் உடனுக்குடன் உடனுக்குடன் இது போன்ற சம்பவங்கள் நடக்கிற போது எஃப்ஐஆர் உடனே போடுறாங்க, உடனே கைது நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதனால் அது நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் இன்னும் நீங்கள் சொல்லலாம், ஏன் நீங்கள் அமைதியாக இருக்கீங்க? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே அது சம்மந்தப்பட்ட எல்லாரும் கைதாகிருக்காங்க.
பதில் வந்து சம்பவம் நடந்த பிறகு அதற்கான நீதிக்கான ப்ராசஸ்ல ஒரு அரசு எவ்வளவு வேகமா செயல்படுதுங்கிறதுல நமக்கு பிரச்சனை இல்லை.
ரெண்டு நாள் தானே ஆகுது.
இல்ல நமக்கு அதுல பிரச்சனை இல்லை.
ஆ
ஆனா ஒரு ஐந்தாண்டு கால ஆட்சிக்கு பிறகு நம்ம ஒரு ஒரு அரசாங்கத்தை திராவிட மாடல் அரசாங்கம்னு சொல்றோம், சமூக நீதியை வலியுறுத்துற அரசுன்னு சொல்றோம், சுயமரியாதை தனி மனிதருக்கான சுதந்திரம்னு திமுக கூட்டணி கட்சிகள் அவ்வளவு பேரும் பேசுறாங்க. ஆனா என்ன தைரியத்துல நீங்க காவல்துறை அதிகாரிகளுக்கு சொன்ன இந்த லீகல் ப்ரொசீஜரை அஜித்குமாருக்கு நம்ம டீம்ல யாருமே பண்ணலையே. அந்த வீடியோ வந்து கட்டையில அடிக்கிறதும் மிளகாத்தூள் போடுறதும் என்ன மாதிரியான தாக்கத்தை சமூக ஊடகங்கள்ல பொது வெளியில ஏற்படுத்தும்னு ஒண்ணு இருக்குல்ல. கிரைமை நம்ம நேரடியா பாக்குற அனுபவத்தை ஒரு தலைமுறை பார்த்த பிறகு மக்களோட மனநிலை மாற்றம் வருது இல்ல, அதை பத்தி நான் கேட்கிறேன்.
இல்லை, இப்போ நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறாங்க, இன்னும் குற்றவாளிகளை ஃபிக்ஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க, அதை டிலே பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி பொருந்தும். அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே வந்து அவங்க எஃப்ஐஆர் போட்டாங்க, டப்புன்னு காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு புரியல. நாம் கோரிக்கை வைக்கிறோம், அந்த இனிமேல் தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்கணும், அதுக்குரிய ஏற்பாடுகளை செய்யுங்க, கூடுதல் கவனம் செலுத்துங்க, இப்படி தான் அதில் சொல்ல முடியும். வேறு என்ன நம்ம சொல்ல முடியும்?
ஒரு நான்கு ஆண்டு கால அரச நிறைவு செஞ்சிருக்கீங்க கூட்டணி. எதிர்கட்சிகள் கொஞ்சம் மெல்ல மெல்ல இந்த அரசை விமர்சிக்கிற, அரசை கூட விடுங்க, இந்த கூட்டணியை விமர்சிக்கிற இடத்துக்கு நகர்ந்துட்டாங்க. ஏன்னா அரசை தாண்டி இந்த கூட்டணி, கொள்கை கூட்டணியினுடைய பலம் இந்த அரசை காப்பாற்றுகிறது. இந்த கூட்டணியில இப்ப இப்ப வரைக்குமான பிரச்சனை வந்து மு க ஸ்டாலினை விடவும் திருமாவளவன் என்ன செய்யறாரு, வைகோ என்ன செய்யறாரு, கம்யூனிஸ்டுகள் என்ன பண்றாங்க, நீங்க போராட்டம் நடத்தலையா, இந்த குரல்கள் உங்களை நோக்கி வர்றதை எப்படி பாக்குறீங்க?
அந்த குரல் வர்றது ஒன்றும் தப்பு கிடையாது, நியாயம்தான். அதில் நியாயம் இருக்குது அந்த குரலில். எனக்கு என்ன கேள்வினா,
இல்ல, அது அது கூட்டணியை சிதைக்க வேண்டும்ங்கிற நோக்கத்துல ஒரு அரசை விமர்சிக்கிற போதெல்லாம் நீங்களும் பலிகடா ஆக்கப்படுகிறீர்களாங்கிறதா கேள்வி.
அது அப்படி நம்ம வந்து அதை நெகட்டிவாக பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. நாம் அந்த கூட்டணியில் இல்லைனாலும் இதுக்கு நாம் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஆளுங்கட்சி கூட்டணியில் இருந்தாலும் இல்லைனாலும், எந்த கூட்டணியிலேயே சரி இருந்தாலும் இல்லைனாலும், ஒரு பப்ளிக் லைஃப்பில் நாம் இருக்கிறோம், பொதுமக்களுக்காக இருக்கிறோம்னா இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிற போது அதுக்கு வந்து ரியாக்ட் பண்ண வேண்டியது நம்முடைய ரெஸ்பான்ஸ் பண்ண வேண்டியது நம்முடைய பொறுப்பு. இப்போ நீ ஏன் இதை பற்றி பேசலை, இதை பற்றி ஏன் நீ குரல் கொடுக்கல, ஏன் போராட்டம் நடத்தலை அப்படின்னு பொதுமக்கள்கிட்ட கேள்வி வருதுன்னா அதை வந்து நம்ம வந்து எதிராக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை நான் வரவேற்கிறேன். ஆனால் நம்ம அப்படி அமைதியாக இல்லையே, அதை நியாயப்படுத்துவோம் இல்லையே.
இல்ல, நான் மக்களை சொல்ல, எதிர்கட்சிகள் உங்க மேல வைக்கிற குற்றச்சாட்டுங்கிறது மு க ஸ்டாலினை விடவும் திருமாவளவன் மேல வைக்கிற குற்றச்சாட்டு நீங்க பதில் சொல்லுங்கன்னு உங்களை கார்னர் பண்றது, இந்த அரசை விமர்சித்து விட்டு இல்ல இந்த அரசிடமிருந்து இந்த கூட்டணியை விட்டு விலகணுங்கிற ஒரு இந்த அரசு செய்யற ஒவ்வொரு தவறுகளின் போதும் அது அரசா இல்லாம கூட்டணியா சேர்ந்து.
ஆ இல்லை, அவங்க அவங்களுக்கு அது உள்நோக்கமாக இருக்கலாம், அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. அவங்க இது எடுக்கலாமே, எதிர்கட்சி தானே. இந்நேரம் அதிமுக ஒரு போராட்டம் அறிவிச்சிருக்கணும்ல. அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த கஸ்டோடியல் டெத்தை கண்டித்து நாங்கள் வந்து போராட்டம் நடத்துகிறோம்னு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம்னு அறிவிச்சிருக்கலாமே. இன்னைக்கு மூணு நாள் ஆச்சு, ஏன் அவங்க அமைதியாக இருக்காங்க? ஏன் திருமாவளவன் என்ன பண்ணாருன்னு கேள்வி கேட்குறவங்க, அதிமுக ஒரு பெரிய கட்சி, எதிர்கட்சி, இது வந்து அரச வன்கொடுமை, ஸ்டேட் டெரரிசம். அது ஸ்டேட் டெரரிசத்தை எதிர்த்து அதிமுக அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலையும் ஆர்ப்பாட்டங்களை அறிவிச்சிருக்கலாமே, ஒன்றிய அளவிலவே அறிவிச்சிருக்கலாமே. அவங்க அந்த மாதிரி போராட்டம் நடத்தாமல் திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் என்ன செய்தது அப்படின்னு கேட்கறதுங்கிறது பொதுமக்களை வந்து ஏமாத்துற ஒரு நடவடிக்கை.